இயேசுவை பற்றிய நம்பவே முடியாத நாலு உண்மைகள். உங்களுக்கு இயேசுவை பிடிக்கும்னா ஆமேன்னு கமெண்ட் பண்ணிடுங்க. முதல்ல இயேசுவோட உருவம் வெள்ளை நிறத்தில் அவர் இருக்க மாட்டார். அவரோட முடிகள் மஞ்சள் நிறத்தில் நீளமாகவும் இருக்காது, நீல கலர் கண்ணுலையும் இருக்க மாட்டார். அவர் உண்மையாலுமே ஒரு ஆசிய யூதராக தான் இருந்திருக்காரு. அவர் கருப்பு நிறத்துலையும் அவரோட தாடி ஒரு மாதிரி சுருண்ட மாதிரி கருப்பு நிறத்துலையும் அவரோட முடியிலையும் ஒரு சுருட்ட முடியுமா தான் இருந்திருக்கான். ரெண்டாவது, இயேசு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து போனார். அப்படி அறையப்பட்ட சிலுவை பார்த்தீங்கன்னா ரொம்ப உயரமாக தான் எல்லா படத்துலையும் காட்டியிருப்பாங்க. ஆனால் உண்மையிலேயே அந்த சிலுவை ரொம்ப உயரமாக இல்லாமல் ரொம்ப குட்டையாக தான் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இயேசு சில நிமிடங்கள்லேயே இறந்து போனாருன்னு சொல்லப்படுது. ஆனால் உண்மையில் அந்த சிலுவையில் அரைஞ்சி அவரை போட்டு அடியான அடி அடித்து ரொம்ப சித்திரவதை பண்ணி பல மணி நேரத்துக்கு அப்புறம் தான் அவர் இறந்தே போயிருக்காரு. மூணாவது, இயேசுவோட உண்மையான பேர் என்னன்னா இயேசுவா. அதுதான் அவரோட உண்மையான பேராக இருந்திருக்கு. ஜீசஸ்ங்கிறது கிரேக்கத்திலிருந்து வந்த லிஷுஷ் அப்படிங்கிற பேர்ல இருந்து தான் ஜீசஸாக மாறி இருக்கு. ஆனால் இயேசுவோட உண்மையான பேர் என்ன சொல்றாங்கன்னா இயேசுவா, அதுதான் இயேசுவோட உண்மையான பேரும். நாலாவது, இயேசு பன்னெண்டு வயசுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் எங்கே இருந்தார், என்ன பண்ணாருன்னு தகவல் இது வரைக்குமே தெரியல. ஆனால் பல வரலாற்று அறிஞர்கள் அவர் இந்தியாவில் தான் வாழ்ந்தார், இந்தியாவிலேருந்து பல ஆன்மீக சக்திகளை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் இங்கே திரும்பவும் ஜெருசலத்துக்கு வந்தாருன்னு சொல்கிறாங்க.